அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
பணத்தை நம்ம கிட்ட தக்க வச்சுக்கிறதுக்கு ஏதாவது இந்த money attraction.
வெள்ளிக்கிழமைக்கு காலையில் நாலரை மணிக்கு எந்திரிச்சு அந்த நிலவை சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு தூப தீபம் காட்டணும். நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இதை செய்யும் போது கண்டிப்பாக ஒன்பது வாரம் செய்யுங்க. பத்தாவது வாரம் நீங்களே ஒரு பெரிய மாற்றத்தை. சாமிக்கு செய்கிற நெய்வேத்தியம் முக்கியம் இல்லை, போடுற பூ முக்கியம் இல்லை, அதே நிர்மால்யம் கரெக்டாக பண்ணணும். அது யாருமே பண்ணுறதில்ல. பூஜை செய்த பூக்களை எல்லாம் என்ன பண்ணுறோம் நம்ம, இன்னைக்கு போடுறது திரியும் அடுத்த நாள் போடக்கூடாது. அதுதான் முறை.
ஆ, அப்போ தினமுமே திரி மாத்தணும்.
ஒருத்தர் திரி கண்டிப்பாக தினமும் திரி மாற்றணும்.
ஏன் மேம் அப்படி மாத்தணும்?
அது வந்து குபேர சம்பத்துங்கிற ஒரு எண்ணுன்னா தொண்ணூத்தஞ்சு.
ம்.
அந்த தொண்ணூத்தஞ்சுங்கிற நம்பரை நம்ம கண்ணில் வர்ற மாதிரி வீட்டில் எழுதி வைக்கலாம், கையில் வர இந்த இடத்துல எழுதலாம்.
ம்.
வருமானம் சரியாக வரல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் எழுபத்தொம்போதுங்கிற நம்பர் அவங்க வந்து நம்ம கையில் யார் காசு கொடுக்குறாங்களோ நம்ம மூச்சை உள்ளே இழுத்துக்கணும், மூச்சை விடாமல் வாங்கணும்.
ம்.
வாங்கும்போது வாங்கிட்டு வா காசை வாங்கினதுக்கப்புறம் மூச்சு விடணும். அப்போ நம்ம இந்த காசு வந்து நம்மக்கிட்ட நிற்கும். நிற்கிறதும் இல்லாமல் நமக்கு ஒரு சேமிப்பும் கிடைக்கும்.
நீங்க இந்த நாட்கள்ல வந்து சேமிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட சேவிங்ஸ் வந்து உயரும் அப்படின்னா எந்த நாள் எந்த கிழமை சொல்லலாம்?
இது எங்கள் தாத்தா சொன்ன பரிகாரம் தான். நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன், சக்ஸஸ் ஆயிருக்கு. அமாவாசைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு யார் இணைஞ்சிருக்காங்கன்னா மகாகுரு ஆனந்த வாஸ்து நிபுணர் ALP ஜோதிடர் பத்மா மகாலிங்கம் அம்மா தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாங்க. எங்க கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். கடைசி முறை நம்ம வந்து இந்த பூஜா அறையை பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். அதுக்கு நேயர்கள் மத்தியில ஒரு நல்ல ரெஸ்பான்ஸுமே கிடைச்சிருந்தது. அது தொடர்ந்து இன்னைக்கும் அது ரிலேட்டடா ஒரு சில விஷயங்கள் பேச போறோம் மேம். எல்லாருக்குமே இப்ப தேவை அப்படிங்கிற ஒரு விஷயம் பணம். ஆஹ் இந்த பணத்தை நம்ம கிட்ட தக்க வச்சுக்கிறதுக்கு ஏதாவது இந்த money attraction அப்படிங்கிற மாதிரி நீங்க தொடர்ந்து பல தகவல்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இன்னைக்கும் ஒரு சில தகவல்கள் கொடுக்க முடியுமா?
கண்டிப்பாக. அதாவது குருவாழ்க குருவே துணை. ஆதன் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ என்னென்னா நிறைய பேர் வந்து money attraction தான், மணி ஃப்ளோ வேணும் மணி ஃப்ளோ வேணும்னு தான் கேட்குறாங்க. ஆனால் சொல்கிற வேலைகளை சொல்கிற டிப்ஸுகளை கரெக்டாக செய்ய மாட்டேங்கிறாங்க.
ம்.
அதை செஞ்சால் மட்டும்தானே மணி ஃப்ளோ வர முடியும். இப்போ நீங்கள் கரெக்டாக எதை செய்கிறீங்களோ, கடவுளுக்கு என்ன படைக்கணுமோ படைக்க சொல்கிறோம். எப்போ தீபம் ஏற்ற சொல்கிறோமோ அப்போ தீபம் ஏற்றணும், எப்போ நெய்வேத்தியம் வைக்கணுமோ வைக்கணும்.
ம்.
அதெல்லாம் செய்யாமல் எனக்கு மணி ஃப்ளோ வேணும் வேணும்னா எப்போவுமே ஒரு உடல் உழைப்பு உழைச்சால் மட்டும்தான் வருமானம் வரும்.
ம்.
வருமானம் வந்தால் தான் நம்மளுக்கு மணி கையில் வரும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், உடல் உழைக்கிறோம். ஒன்றும் இல்லை, பூஜை ரூமில் என்னென்னது செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்தோம்னா கரெக்டாக யாருமே செய்யறது இல்லை. அப்புறம் திரும்ப திரும்ப கேட்பாங்க, அப்புறம் சொல்லி கொடுக்குறோம். இப்போ என்னென்னா நீ முன்னமே சொன்ன மாதிரி தான், வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நிலவு பூஜை கண்டிப்பாக பண்ணணும். அது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் நாலரை மணிக்கு எந்திரிச்சு அந்த நிலவை நல்லா தொடச்சிட்டு, சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு தூப தீபம் காட்டணும். இது எவ்ரி வாரம், அதை வாரா வாரம் வெள்ளிக்கிழமை செஞ்சு பாருங்கள். ஒரு ஒன்பது வாரம் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கான வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். அப்புறம் நீங்கள் அதை விட மாட்டீங்க. நான் செய்ய வேணாம்னு சொன்னால் கூட நீங்கள் கேட்க மாட்டீங்க, ஏன்னா உங்களுக்கு மணி ஃப்ளோ வந்துகிட்டே இருக்கும்.
ஆ.
அதனால் நீங்கள் செய்வீங்க. ஒன்று. ரெண்டாவது, சாமிக்கு படைக்கிற நெய்வேத்தியமும் வைக்கிற பூவையும் கரெக்டாக நிர்மாலயம்ங்கிற பேர் அதுக்கு.
ம்.
அது ஓடுற நீரில் தான் விடணும், யாருமே விடுறதில்லை. குப்பையில் குப்பையில் தூக்கி போட்டுறீங்க. அதே ஒரு கவரில் சேர்த்து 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 வச்சு அதுக்கு வைக்கிற வெத்தலை பாக்கும் சரி, வாழைப்பழங்கள் சாப்பிட்றனா சாப்பிடலாம், சாப்பிடாதவங்க அதை தூக்கி அந்த க கேரி கவரில் போட்டு வச்சு, அந்த காஞ்சி போன பூக்களையும் கேரி கவரில் போட்டு வச்சு, திரிகளை வந்து ஒரு அகல் விளக்கில் போட்டு வைங்க தனியாக. அது வந்து தி திரிக்கு தனியாக சொல்கிறேன் நான். இப்போ இந்த பூக்களையெல்லாம் ஒரு கேரி கவரில் போட்டு வச்சு, எப்பெல்லாம் நீங்கள் ஒரு ஆறு சைடு, ஒரு வாய்க்கால் சைடு, ஒரு நீர், அதாவது எப்பாவது ஒரு நாளைக்கு நம்ம இங்கே ராமேஸ்வரம் போகிறோம், திருச்செந்தூர் போகிறோம், பக்கத்தில் உள்ள ஆறுகளுக்கு கூட போகிறோம்.
ம்.
பொள்ளாச்சி சைடெல்லாம் அம்பராம்பாளையம் ஆறு இருக்குது, கொழுமம் சைடெல்லாம் கொழுமத்தில் ஆறு இருக்குது, சேலம் சைடு பவானி சைடெல்லாம் கூடுதுறை பவானி இது அந்த ஆறு இருக்குது, காவேரி ஆறு இருக்குது.
ஆ.
இந்த மாதிரி ஆறு சைடெல்லாம் போகும்போது ஆறில் விடும்போது நிர்மால்யம் அப்படின்னா நம்ம செய்கிற பூஜைக்கு பூர்ண திருப்தி அப்படிங்கிறது நிர்மால்யம்.
ம்.
பூஜை செய்த பூக்களை எல்லாம் என்ன பண்ணுறோம், நம்ம நம்ம ஓடுற நீரில் விடும்போது அது வந்து திருப்தி ஆயிடுது. யார் திருப்தி ஆயிடுறா? சாமி திருப்தி ஆகுது.
சாமி.
இப்போ நம்ம செய்கிற வேலை திருப்தி ஆனால் தானே நமக்கு சந்தோஷம், புரியுதுங்களா? நம்ம செய்கிற வேலை திருப்தி ஆனால் தான் அந்த ஓனரும் நம்மளுக்கு வருமானம் தருவார், சம்பளமும் தருவார். இது மாதிரி தான் சாமி திருப்தி அடையணும்னா சாமிக்கு செய்கிற நெய்வேத்தியம் முக்கியம் இல்லை, போடுற பூ முக்கியம் இல்லை, அதே நிர்மால்யம் கரெக்டாக பண்ணணும். அது யாருமே பண்ணுறதில்ல. அடுத்து விளக்குக்கு விளக்கு தீபம் போடும்போது அந்த இன்னைக்கு போடுறது திரியை அடுத்த நாள் போடக்கூடாது, அதுதான் முறை.
ஓ! ஓ!
இல்லை வெள்ளி செவ்வாயாவது திரியை மாற்றணும்.
அப்போ தினமுமே திரி மாத்தணும்?
ஒருத்தர் திரி கண்டிப்பாக தினமும் திரி மாற்றணும்.
ஏன் மேம் அப்படி மாத்தணும்?
அது வந்து எரிஞ்சு முடிஞ்சதுன்னா அது என்ன ஆகுது? எரியப்பட்ட திரி.
ஆமா.
அதை அடுத்த நாள் பற்ற வைக்கக்கூடாது.
ஓ!
பொண்ணு இல்லைங்கம்மா, இப்போ அடுப்பு அந்த காலத்துலலாம் நாங்கள் அடுப்பு தான் எரித்தோம். அடுப்பு எரிக்கும்போது எரிஞ்ச கொல்லிக்கட்டையை எடுத்து திரும்ப வைக்க மாட்டோம் அடுப்பில்.
ம். ம். ஆமா. சொல்லுவாங்க.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம புது விறகு வச்சு தான் பற்ற வைப்போம்.
பத்த வப் விறகு வைப்பாங்க.
இடையில வேணால் அந்த விறகு வீணாக போகுதுன்னு இடையில வேணால் சேர்த்துவோம். இது உங்களுக்கும் தெரியும். எங்கள் பாட்டியெல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆரம்பிக்கும் போது காலையில் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த வேலையில் சாமிக்கு பால் காய்ச்சி வச்சுட்டு தான் நாங்கள் எல்லா வேலையும் செய்வோம். பால் காய்ச்சி வைக்கும்போது அடுப்பு பற்ற வைப்போம். பற்ற வைக்கும்போது பழைய கட்டையை வைக்க விட மாட்டாங்க, புது விறகு தான் வைப்போம். அது மாதிரி தான் அந்த திரி வந்து நேற்று பற்ற வச்ச திரி வந்து எச்சையான மாதிரி, எச்சல் பட்ட மாதிரி.
ஓ!
அப்போ அடுத்த நாள் திரியை மாற்றுங்க. மாற்றவே முடியலன்னா வாரத்தில் ரெண்டு தடவையாவது மாற்றுங்க, செவ்வாய் வெள்ளியாவது மாற்றுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறோம். நாங்கள் நிறைய பேருக்கு கிளைண்ட்டுகளுக்கெல்லாம் சொல்லி சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒரு அகல் விளக்கில் அந்த திரியெல்லாம் எடுத்து போட்டு வைங்க.
ம்.
வியாழன் ஞாயிறு கண்டிப்பாக நீங்கள் சுற்றி போடுவீங்க. வீட்டை வீட்டுக்கும் சுற்றுங்க, உங்களுக்கும் சுற்றுங்க. சுற்றும் பொழுது தான் கண் திருஷ்டி வெளியே போய் நமக்குண்டான செல்வ செழிப்பு வரும். கண் திருஷ்டி வெளியே போனால் தான் நமக்குண்டான செல்வ செழிப்பு வீட்டுக்குள்ளே வரும். அதனால் வீட்டையும் சுற்றணும், உங்களையும் சுற்றணும். சுற்றி அந்த அகல் விளக்கில் இருக்க திரி மேலே வச்சு வாசப்படியில் வச்சு எரிச்சு விட்ருங்க. அது கம்ப்ளீட்டாக பஸ்பமாயிரும். பஸ்பமாயிருதா அது அந்த வேலை முடிஞ்சிருச்சு. நீ அடுத்த வாரம் சேர்ந்தாதான் அந்த திரிக்கு அந்த உண்டான வேலை. இந்த மாதிரி ரொட்டீனாக செய்யணும். இந்த வேலையை கண்டினியூவாக இது மாதிரி செஞ்சுக்கிட்டே வரும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் செல்வ செழிப்பு இருக்குது. எப்படின்னா இது வந்து கரெக்டான இடத்துக்கு போகுது.
ம்.
நீங்கள் தீபம் பற்ற வச்சு சாமி கும்பிட்றது பெரிய விஷயம் இல்லை. அங்கே இருக்கிற பூவையும் அங்கே இருக்கிற திரியும் சரியான முறையில் கரெக்டான முறையில் ப்ராசஸாக பண்ணணும். நீங்கள் அதை யாரும் பண்ணுறதில்ல. இதன் மூலமாக நம்ம என்ன சொல்கிறோன்னா, கண்டிப்பாக இதெல்லாம் செய்யுங்க. காஞ்சி பூவை ஆற்றுல விடுங்க, கருகிய திரியை எடுத்துகிட்டு வேறு திரி போட்டு திரி தீபம் ஏற்றுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க இந்த தீபத்துக்கு வந்து கடைசியா அந்த வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகள்ல இந்த மாதிரி பண்ணீங்கன்னா வீட்டுக்கு செல்வ செழிப்பு வரும்னு. சில பேர் அதனால கண்திஷ்டி போகும்லாம் சொல்றாங்கல்ல மேம், அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை மேம்?
ம் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம சுற்றும் போது சூடம் எடுத்து சுற்றும் போது சூடத்தை நம்மளை சுற்றிட்டு கடைசியாக நிலவை வெளியே வந்து நின்று நிலவை சுற்றும் போது வீட்டோட திஷ்டி கழிஞ்சிருது, நம்மளோட திஷ்டி கழிஞ்சிருது. கழியும் போது நம்மளுக்கு வரவு செலவு கரெக்டாக இருக்கும். கண் திருஷ்டி பாருங்களேன், வரவு செலவு கரெக்டாக வர விடாது.
ஓ, நிலவு பூஜையை பத்தி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அது எந்த நேரத்துல பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்ப வரைக்குமே நிறைய பேர்கிட்ட இருக்கு. அது எந்த நேரத்துல பண்ணா கரெக்டாவும் உகந்ததாவும் இருக்கும்?
<laughs> அது அதை விரிவாக சொல்லணும்னா சொல்கிறேன் நான். இப்போ எப்படி சொல்கிறேன்னா, எனக்கு நிறைய ஃபோன் காலும் வந்திருக்குது, வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸும் வந்திருக்குது. எப்படின்னா, கரெக்டாக நாலரை மணிக்கு எந்திரிங்க. ஒரு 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 லிட்டர் தண்ணி ஒரு குண்டால வச்சுக்கிட்டு அந்த தண்ணியில் ஒரு சிட்டிகை மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் பச்சரிசி பவுடரு போட்டுக்குங்க. பன்னீர் விட்டுக்குங்க அந்த தண்ணியிலேயே. அவ்வளோ தண்ணீர் வச்சு நமக்கு துடைக்க முடியாது. அந்த தண்ணியில் ஒரு லிட்டர் தண்ணியில் தன் பன்னீரும் விட்டுக்குங்க. மொத்தம் மூணு பொருள் போடுறோம். என்ன போடுறோம்? மஞ்சப்பொடி, பச்சரிசி பவுடரு, பச்சரிசி பவுடரு தான் மகாலட்சுமி, பச்சரிசி பவுடரு, பன்னீர், மூணையும் அந்த தண்ணியில் விட்டு கலந்து ஒரு துணி போட்டு நனைச்சி நல்ல நிலவை தொடைங்க.
ம்.
ஃபுல்லாக தொடச்சாலும் சரி, நீங்கள் பகுதி நிலவை தொடச்சாலும் சரி, தொடச்சிட்டு கரெக்டாக மஞ்சள் பூசுங்க நிலவுக்கு. இந்த பக்கம் சைடு, இந்த பக்கம் சைடு, கீழ் கட்டையில். எப்போவுமே நம்ம நிலவை தாண்டி போகும்போது நிலவு கட்டை கால் வச்சு மிதிக்கவே கூடாது. நிலவை தாண்டி தான் போகணும். யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நிலவில் கால் வைக்கவே கூடாது. அது மகாலட்சுமி, அதில் கால் வைக்கவே கூடாது. நிலவு வைக்கும்போது பாருங்களேன், கீழே நாங்கள்லாம் சங்கு போடுவோம், ஐம்பொன் பதிப்போம், ஐம்பொன் பதிப்போம், நிறைய விஷயங்கள் செஞ்சு தான் அந்த நிலவே வைப்போம்.
ஆஹ் ஐம்பொன். ஆமா.
அதனால் நிலவு கட்டையில் கால் வைக்கவே கூடாது, தாண்டி தான் போகணும். அப்போ அந்த நிலவை நல்லா சுத்தமாக மஞ்சள் குங்குமமெல்லாம் தொடச்சி, எவ எல்லோரும் சொல்லுவாங்க மஞ்சள் குங்குமம் வச்சா அது கால் படக்கூடாதுன்னு. கால் படக்கூடாது தான், தாண்டி தான் நீங்கள் போகணும்.
ம்.
காலை மிதிச்சுட்டு போகக்கூடாது அந்த நிலவை. மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லா தீப தூபம், அதாவது ரெண்டு பத்தி எடுத்து தூபம் காட்டுங்க, சாம்பிராணி காட்டுங்க, ஒரு சூடம் பற்ற வச்சு தீப தீபாராதனையும் காட்டுங்க. இது மூணையும் காட்டிட்டு நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இதை செய்யும்போது கண்டிப்பாக ஒன்பது வாரம் செய்யுங்க. பத்தாவது வாரம் நீங்களே ஒரு பெரிய மாற்றத்தை நீங்களே காணுவீங்க. பெரிய மாற்றத்தை பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, அடுத்து நாங்களே செய்ய வேண்டாம்னு சொன்னால் நீங்கள் ரொட்டீனாக செஞ்சுட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு அதில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்.
மணி அட்ராக்ஷன்ல எண்களை வச்சு ஏதாவது முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்கா மேம்? நீங்க வந்து தொடர்ந்து நியூமராலஜில ஆல்மோஸ்ட் ஒரு மூணு வருஷமா ரிசர்ச்லாம் பண்ணியிருக்கீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அதை இன்னைக்கு நம்மளோட நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்க முடியுமா?
கண்டிப்பாக. எப்படின்னா, இது ஒரு மூணு வருஷம் ஆராய்ச்சி. இந்த ஆராய்ச்சிக்கு பின்னாடி நல்ல சக்ஸஸ் கிடச்சிச்சு. ஒரு இரநூறு முந்நூறு பேர் எங்கிட்ட வந்து நீங்கள் கொடுத்த நம்பரை நான் யூஸ் பண்ணினேன், எனக்கு வந்து ரொம்ப சக்ஸஸ் கிடச்சிது அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் எனக்கு பதிவு கொடுத்ததுக்கப்புறம் தான் சரி இந்த பதிவில் நம்ம இந்த எண்களை பற்றி பேசிடலாம் அப்படின்னு நானும் பேசுறதுக்காக வந்தேன். நான் ஒன்றும் இல்லை, குபேர சம்பத்துங்கிற ஒரு எண்ணுன்னா தொண்ணூத்தஞ்சு.
அந்த தொண்ணூத்தஞ்சுங்கிற நம்பரை நம்ம கண்ணில் படுற மாதிரி வீட்டில் எழுதி வைக்கலாம். கையில் வர இந்த இடத்துல எழுதலாம், இந்த இடத்துல கையில் எழுத, சுக்கிரன் மேடு இங்கே எழுதலாம், இங்கே எழுதலாம். வீட்டில் நம்ம கண்ணில் படுற மாதிரி எழுதலாம், நம்ம நோட்டில் எழுதலாம், நம்ம கையில் வச்சுக்க பர்ஸில் எழுதலாம், ஹேண்ட்பேக்கில் எழுதலாம். இது தொண்ணூத்தஞ்சுங்கிற நம்பரு குபேர சம்பத்து. எழுபத்தொம்போதுங்கிற நம்பர் யாருக்கெல்லாம் வருமானம் வரலையோ, சரிங்களா, இப்போ சம்பாதிக்கும் போது எனக்கு சரியான லாபம் வரல, வருமானம் சரியாக வரல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் எழுபத்தொம்போதுங்கிற நம்பர் அவங்க வந்து பாக்கெட்டில் எழுதி ஒரு ஒரு சின்ன பே பேப்பரில் கூட எழுதி வச்சுக்கலாம்.
ம்.
ஆனால் எடுத்து எடுத்து பார்க்கணும். இல்லை மனசுக்குள்ளே எழுபத்தொம்போது எழுபத்தொம்போது எழுபத்தொம்போதுன்னு சொல்லிகிட்டே இருக்கலாம். இப்போ அதே மாதிரி நிறைய நம்பர்கள் காருக்கு எடுத்து கொடுக்குறோம், மொபைலுக்கு எடுத்து கொடுக்குறோம், குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வச்சு தர்றோம். ஒன்றும் இல்லை, ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்போ பேரை பார்த்தா அது சரியில்லை, அது வந்து அசுப எண்ணாக இருந்துச்சு. சரி சுப எண்ணில் பேர் மாற்றி தர பார்க்கலாம் நல்லா இருக்குதான்னு ஜாதகம் பார்த்தாச்சு, அதுக்கு ஹோமமெல்லாம் பண்ணியாச்சு. அது ஒரு பெரிய கிரிட்டிக்கல் இருந்து அந்த பொண்ணு தப்பிச்சிச்சு, அந்த குழந்தை தப்பிச்சிச்சு. அப்புறம் நாங்கள் பேரை தான் நியூமராலஜி படி மாற்றி கொடுத்தோம். அது ரொம்ப நல்லா சக்ஸஸ் ஆகி இப்போ நல்லா இருக்குது, உடம்புக்கு நல்லாகி ஸ்கூல் போயின்னு இருக்கு.
இப்போ எல்லார் வீட்லயுமே பொருட்கள் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கும். சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணீங்கனாலே ஒரு பத்து விஷயங்கள் நான் சொல்றேன். அந்த பத்து விஷயங்களை சின்ன மாற்றங்கள் தான். இதை நீங்க பண்ணாலே உங்க வீட்ல அந்த மணி ஃப்ளோ அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும் அப்படின்னா என்ன டிப்ஸ் தருவீங்க மேம்?
கண்டிப்பாக இதில் வந்து வீட்டுக்குள்ளேயும் டிப்ஸ் வைக்கலாம், வெளியே வளர்க்குற செடி மூலமாகவும் டிப்ஸ் கிடைக்கும், சரிங்களா.
ஓ,
இப்போ எந்த வீட்லேயுமே தொட்டாச்சினுங்கியும் மருதாணி இருக்கும்போது அது மகாலட்சுமி ஆகர்ஷணம், சரிங்களா. அது மாதிரி வீட்டுக்கு வெளியில் ஒரு தொட்டியில் கூட வைக்கலாம். இடமே இல்லைனாலும் ஒரு சின்ன தொட்டியில் ஒரு தொட்டாச்சினுங்கி செடியும் ஒரு மருதாணி செடியும் ரெண்டு பக்கம் ரெண்டு சைடும், இந்த பக்கம் லெஃப்ட்டும் ரைட்டும் ரெண்டு பக்கம் வச்சுட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். மகாலட்சுமி வாசம் வரும்.
வாசல்ல வைக்கிறது
ஆமாம், வாசலில் நிலவுக்கு வெளியே சொல்கிறது நான். இன்டோர் பிளானட் நிறையா இருக்குது, வைக்கிறனா வைக்கலாம். ஸ்னேக் பிளானட்டெல்லாம் வீட்டுக்குள்ளே வைக்கிறாங்க, ஆக்சிஜன் ஆக்சிஜன் நிறையா கிடைக்கும் அப்படிங்கிறனால வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம். அப்புறம் நெ மருதாணி அரைச்சி கொஞ்சோண்டு நிலவுக்கு நாலு சைடும் பூசி வைக்கலாம். அது கண்டிப்பாக மகாலட்சுமி வாசம் செய்யும். மருதாணி அரைக்கணும், கொஞ்சம் எடுத்து நாலு சைடு நாலு கார்னர் இருக்கும்.
மூலையிலையும்.
ம் நிலவுக்கு நாலு கார்னர் இருக்கும். நாங்களாம் வர இப்போ வரலட்சுமி பூஜை கொண்டாடணும், நிலவுக்கு மருதாணி அரைச்சி தான் வச்சோம் நாலு கார்னர்லேயும். எங்கள் பொண்ணுக்கு வீட்டில், எங்கள் வீட்டில், எல்லா வீட்லேயும் நாங்கள் மருதாணி தான் அரைச்சி வச்சோம். அரைச்சி வச்சா கண்டிப்பாக மகாலட்சுமி வாசம் செய்வாள். அப்போ தீங்கு தீமையானது உள்ளே வராது, நெகட்டிவ் உள்ளே வராது, பாசிட்டிவ் மட்டும் தங்கிக்கிங்க. அந்த மாதிரி செய்யலாம் நிலவில். இது பூஜை ரூமில் நிறைய விஷயங்கள் சொன்னேன். பூஜை ரூமுங்களை நீங்கள் கரெக்டாக சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் அடுப்படி. சமையற்கட்டில் வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும். சமையல் கட்டில் வந்து கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா வீடெல்லாம் துடைக்கணும். கரெக்டாக அக்னி மூலையில் உப்பும் எண்ணெயும் வச்சுக்கணும். அங்கே தான் அடுப்பு இருக்கணும். லெஃப்ட் சைடு ஈசானியத்தில், அடுப்படியில் ஈசானியத்தில் டேப் வாட்டர் இருக்கணும். அந்த சிங்குடைய பைப்பும் சிங்கும் அங்கே தான் இருக்கணும். இதே கரெக்டாக அடுப்படியை கரெக்டாக வச்சுருந்தீங்கன்னா கரெக்டாக வந்து செல்வம் கிடைக்கும். எப்படின்னா அந்த அடுப்படி தான் வந்து மகாலட்சுமி வந்து வந்ததையுமே கரெக்டாக டைரெக்டாக அடுப்படிக்கு தான் போவாங்களாம். அடுப்படி சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும். இது மாதிரி எல்லா விஷயங்கள் நிறைய சின்ன சின்ன டிப்ஸ் தான். ஆனால் பார்க்குறதுக்கு சின்ன டிப்ஸ் தான், ஆனால் அவங்க செஞ்சு பார்த்தாங்கன்னா அவங்க நல்ல பலன் அடைவாங்க அதில்.
பூஜை ரூம்ல இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு ஏற்கனவே நம்ம ஒரு சில விஷயங்களை பேசியிருந்தோம். அதை தொடர்ந்து இப்போ நிறைய பேர் இந்த சஷ்டி விரதம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த வெற்றிலை தீபம் அப்படிங்கறதெல்லாம் போடுறாங்க. போன வாட்டி நம்ம பேசும்போது ஒரு கமெண்ட்டும் வந்திருந்தது மேம். என்னன்னா, நான் வந்து வெற்றிலை தீபம் போடுறேன், எங்க வீட்டை சுத்தி பெரியவங்க யாரும் கிடையாது, வெற்றிலை போடுறவங்களும் கிடையாது. அதனால அந்த வெற்றிலையை வந்து நான் வேற யார்கிட்டயும் கொடுக்கவும் முடியாது, அதை நான் எடுத்து குப்பையில தான் போடுறேன், அந்த வெற்றிலையே நான் என்ன பண்றது அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருந்தது. அதுக்கு உங்களோட பதில் என்னவா இருக்கும்?
சூப்பர் கேள்வி. கேள்வி என்னையும் நிறைய பேர் கேட்டாங்க, நானும் பதில் கொடுத்தேன். நான் பதிவாகவே போட்டேன் பதில் எஃபியில். எப்படின்னா அந்த வெத்தலையை எடுத்து வச்சு ஒரு அதே மாதிரி தான் அந்த காஞ்சி போன பூவெல்லாம் எடுத்து வைக்கிற மிளங்க அதே கேரி கவரில் எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு ஓடுற நீரில் தான் விடணும். அப்போ தான் நீங்கள் போட்ட வெற்றிலை தீபத்துக்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த வெற்றிலை வந்து யாராலையும் போடவும் முடியாது. ஏன்னா எண்ணெயெல்லாம் பரவி இருக்குது அதில்.
ம்.
அது வந்து தாம்பூலம் போடுறவங்க வெத்தலை பாக்கு போடுறவங்களும் போட முடியாது. அதையே எண்ணெய் வாசம் அடிக்கும், அதனால போட முடியாது. அது கண்டிப்பாக வந்து ஓடுற நீரில் தான் விடணும் அந்த வெற்றிலையை எடுத்து.
பூஜை அறை அப்படிங்கிறது நம்ம எல்லார் வீட்லயுமே இருக்கக்கூடிய ஒண்ணு. இந்த பூஜை அறையே அப்படின்ற விஷயத்துல இந்தந்த தப்புலாம் பண்றோம். நான் நிறைய வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போயிருக்கேன், எல்லா வீட்லயுமே இந்த ஒரு குறை இருக்கு அப்படின்னு நீங்க பார்த்த விஷயம் அப்படின்னா என்ன சொல்லலாம்?
அதாவது பூஜை ரூம்னா நல்லா நீட்டாக வைக்கணும் முதல்ல. அப்புறம் கசகசன் படங்கள் வைக்கக்கூடாது. ஏற்கனவே சொன்னதுதான், இந்த ஒரு பதிவு நிறைய பேர் பார்த்துருந்தாங்க. கசகசன் படம் வைக்காமல் நம்ம இஷ்ட தெய்வம் குல தெய்வம் விநாயகர். விநாயகர் கண்டிப்பாக வேணும். ஏன்னா தடைகளை தகர்த்தெறியவர் விநாயகர் தான். இந்த விநாயகரை வச்சுக்கோங்க, இஷ்ட தெய்வம் வச்சுக்கோங்க, குல தெய்வம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு தீபம் ஏற்றும் போது ஆத்மார்த்தமாக தீபம் ஏற்றணும். எப்படின்னா ஏனோ தானோன்னு தீபம் ஏற்றுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஆத்மார்த்தமாக பயபக்தியோட மரியாதையோட தீபம் ஏற்றும் போது தான் கண்டிப்பாக அந்த தீபத்துக்கு உண்டான, அதாவது கடவுளுக்கு அங்கே இருக்கிற கடவுளுக்கெல்லாம் தீபம் தான் தீனி, சரிங்களா? நாங்கள் ஏன் தீபம் ஏற்றும்போது தீபத்துக்குள்ளே ரெண்டு கற்கண்டு கூட போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். இல்லாட்டி இது கிராம்பு, ஏலக்காய், பச்சைக்கற்பூரம் இந்த மாதிரி எல்லாம் கூட போடுங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த தீபம் தான் அங்கே இருக்கிற தெய்வத்துக்கு தீனி. அடுத்துதான் நீங்கள் வைக்கிற நெய்வேத்தியம். அதனால் அந்த தீபத்தை வந்து கரெக்டாக வாரம் ஒரு முறை சுத்தம் பண்ணணும், விளக்கணும். விளக்கி பூஜை. அந்த தீபத்தில் அழுக்கு இருந்தாலே மகாலட்சுமி யோசனை பண்ணுவா, என்னடா தீபத்தில் இவ்வளோ அழுக்கு இருக்குது அப்படின்னு மகாலட்சுமி யோசனை பண்ணுவா. அதனால தீபத்தை சுத்தம் பண்ணி கரெக்டாக தீபத்தை ஆத்மார்த்தமாக பற்ற வைக்கணும். நல்லா சாமி தீபம் இப்படி பற்ற வச்சு இப்படி நின்றுட்டு ஏனோ தானோன்னு சரி தீபம் பற்ற வச்சாச்சு அப்படின்னு போகிற வீடு நிறையா இருக்குது, நானே பார்த்துருக்கிறேன் நான். அதனால் நான் சொல்லுவேன், தீபம் பற்ற வச்சு ஒரு நிமிஷமாவது தியானம் பண்ணுங்க. அப்போ தீபலட்சுமியே போற்றி போற்றின்னு சொல்லுங்கள், தீபலட்சுமியே வருக வருக சொல்லுங்கள். ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொல்லிட்டு தீபத்தை பற்ற வைங்க, தீபம் ஏற்றுங்க அப்படின்னு நான் நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்.
ஆஹ் காசு நானும் சம்பாதிக்கிறேன், ஆனா அந்த காசு என் கையில நிக்க மாட்டுது, எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் என் கையை விட்டு போய்க்கிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஒரு சின்ன விஷயத்த பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க சம்பாதிக்கிற காசு, நீங்க கொடுத்திருக்க காசு கூட உங்களுக்கே வந்துரும் அப்படின்னா நீங்க ஒரு விஷயம் சொன்னா என்ன சொல்லலாம்?
கண்டிப்பாக சூப்பர் கேள்வி. இது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. எப்படின்னா நம்ம காசு உழைச்சி வாங்கினாலும் சரி, நம்ம கையில் யார் காசு கொடுக்குறாங்களோ நம்ம மூச்சை உள்ளே இழுத்துக்கணும், மூச்சை விடாமல் வாங்கணும்.
ம்.
வாங்கும்போது
வாங்கிடணும்.
வாங்கிட்டு வா காசை வாங்கினதுக்கப்புறம் மூச்சு விடணும்.
ஓ.
அப்போ நம்ம இந்த காசு வந்து நம்மக்கிட்ட நிற்கும். நிற்கிறதும் இல்லாமல் நமக்கு ஒரு சேமிப்பும் கிடைக்கும். நம்ம ஒரு சேமிப்பு சேமிக்கிற அளவுக்கு நமக்கு உண்டான அது பலன் கிடைக்கும். அதனால் காசை வாங்கும்போது மூச்சை உள்ளே இழுத்துக்குங்க. காசை வாங்கினதுக்கப்புறம் கையில் வந்ததுக்கப்புறம் மூச்சை விடுங்க.
சேமிப்பு அப்படின்ற வார்த்தையை நீங்க சொன்ன உடனே எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது மேம். நிறைய பேருமே இப்ப சம்பாதிக்கிறாங்க, ஆனா சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்றியமையாததா தான் இருக்கு. நீங்க இந்த நாட்கள்ல வந்து சேமிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட சேவிங்ஸ் வந்து உயரும் அப்படின்னா எந்த நாள் எந்த கிழமை சொல்லலாம் மேம்?
கண்டிப்பாக அருமையான கேள்வி. எப்படின்னா இப்போ சேமிப்புங்கிறது வந்து எறும்பு வந்து நம்ம மழை காலத்துக்கு முன்னாடி சேமித்து வச்சுக்க அதோடைய உணவை. அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா கரெக்டாக அமாவாசைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி, இது எங்கள் தாத்தா சொன்ன பரிகாரம் தான், நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன், சக்ஸஸ் ஆயிருக்கு. அமாவாசைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி எறும்பு குழிகளுக்கு போய் பச்சரிசி அரைச்ச பச்சரிசி பவுடரும் கரும்பு சர்க்கரையும் கலந்து அந்த எறும்பு குழிகளுக்கு போடணும். போடும்போது அந்த எறும்பு என்ன பண்ணும் தெரியுங்களா? அதை கொண்டு போய் சேமித்து வச்சுக்கும்.
சேமிச்சு வச்சு.
அப்போ உங்களுக்கு வர வருமானம் கண்டிப்பாக சேமிப்பில் ஒரு பங்காவது போகும். ஒரு நூறுரூபா வருதுன்னா ஒரு பத்து ரூபாயாவது சேமிப்பில் போகும். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வந்து பாருங்கள், உங்களுக்கு சேமிப்பு கண்டிப்பாக கிடைக்கும்.
பொதுவாகவே இப்ப எல்லாருமே வந்து அம்மாக்கள்லாம் அதிகமா சமையல் அறையில தான் வந்து ரூபாக்களை வைப்பாங்க. இப்ப ஒரு சில பேர் வந்து பூஜை அறையிலும் வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. உண்மையாவே இந்த பணம் அப்படிங்கிற விஷயத்த எங்க வச்சு எங்க கையாளணும் மேம்?
கண்டிப்பாக நல்ல கேள்வி. எப்படின்னா வந்ததையும் பூஜை ரூமில் வைக்கலாம். ஏன்னா கடவுளை நீங்கள் தான் எனக்கு இந்த பணத்தை கொடுத்தீங்க, உங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு பூஜை ரூம்லேருந்து எடுத்து பீரோவில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சதுரமான தேக்கு பெட்டி செஞ்சு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த தேக்கு பெட்டிக்குள்ளே இந்த பணத்தை வச்சு அதை வச்சு வச்சு எடுக்கும்போது தேக்கு பெட்டி என்ன தெரியுங்களா பண்ணும்? தேங்கும் நிலைமையை கொடுக்கும். அப்படின்னா பணம் தேங்க வைக்கும், பணத்தை தேங்க வைக்கும், அதில் தேக்கி வைக்கும்.
எங்க வைக்க?
அதுக்கு பேர் தான் தேக்கு பெட்டி. எங்கள் தாத்தா சொல்லுவார், தேக்கு பெட்டியில் பணம் வச்சு வச்சு எடுங்க, பணம் தேங்கும் அப்படிம்பாங்க. இந்த ஒரு பதிவு வந்து நம்ம சொல்லிடலாம், எல்லா மக்களும் யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய பீர்வாவில், இரும்பு பீர்வானாலும் சரி மர பீர்வானாலும் சரி, ஒரு தேக்கு பெட்டி செஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே பணத்தை வச்சு எடுத்தாங்கன்னா பணம் தேங்கும்.
கண்டிப்பா மேம், நிறைய தகவல்கள் கொடுத்திருந்தீங்க. இன்னைக்கான இந்த நிகழ்ச்சி வந்து நம்மளோட நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்பவே நன்றி.
நன்றி, வணக்கம்.